அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் மணத்தக்காளி கீரையில் உள்ள நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். என்ன நன்மை இருக்குன்னு பார்க்கலாம். இதய நோய் சரியாகும், சருமத்தை செரிமானத்துக்கு நல்லது, வயிற்று புண்கள் ஆற்றும், உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, சளி இருமல் போக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை தீரும், கல்லீரல் மற்றும் சிறுநீரக பிரச்சனை சிறந்த மருந்தாகும், சரும பிரச்சனை தீரும், இரத்த சோகை குணமாக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம், கருப்பை பலம் பெறும். பார்த்திங்கன்னா அந்த மணத்தக்காளி கீரை வந்து வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு, வயிறு புண்கள் அதெல்லாம் சரியாகும். மலச்சிக்கல் பிரச்சனை, அதாவது இதே பிரச்சனையே சரியாகும். ஸோ இந்த மணத்தக்காளி கீரையில் இதே பிரச்சனையும் நல்லாவும் சரியாகும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது தான் இந்த மணத்தக்காளி கீரை. இந்த கீரை வந்து பழம், காய், துளிர், இலை எல்லாமே நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? இந்த கீரை வந்து பொரியலாவோ கடையிலாவோ பல விதமான ரெசிபியாவோ சேர்ந்து சாப்பிடலாம். சாப்பிடும்போது நம்ம எப்பயுமே ஆரோக்கியம் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு கீரை தான் இது. இந்த கீரை எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. பஜார்லேயும் சந்தைங்களையும் கிடைக்கிது. கிடைக்காத போது நமக்கு வெளியில் வந்து மழை டைமில் அங்கங்கே துளுத்துட்டு இருக்கோம், ஃபஸ்ட்டு வந்து செய்யலாம், ரொம்ப நல்லது. இது வந்து பல ரெசிபிகள் செய்யலாங்க. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான குணம் அதில் நிறையவே இருக்குது. என்னுடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து நான் வந்து வீடியோ லாஸ்ட்டில் சேர்த்துருக்கேன் தமிழில், நீங்கள் படிச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு சிம்பிளாக தான் சொல்லியிருக்கேன். அதில் இன்னும் வந்து பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது, அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. Okay guys.
மணத்தக்காளி கீரை ரொம்ப இலசாக இருக்குது. ஆனால் சூப்பராக இலசான கீரை தான் பெருகிறோம். அப்படியே கடையெல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட கீரை இது. இந்த கீரையை பறிச்சிடலாம் இப்போ அப்படியே. இலசான கீரை சூப்பராக இருக்குது கீரை. கீரைலாம் நிறைய இருக்குது, இதெல்லாம் பறிச்சிடலாம். எல்லாம் கீரை தான் சூப்பராக இலசு அருமையாக இருக்குது. இதான் மணத்தக்காளி கீரை நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருந்தது, பறிச்சோம். இது ஒரு கடையில் சூப்பராக பண்ணலாம். நல்லா அருமையான இலசு. ஓகேங்களா? தண்டு வரைக்கும் இந்த அப்படியே போல பாருங்கள். அப்படியே உடச்சா சூப்பராக உடையும். அவ்வளோ இலசு சூப்பரான கீரைங்க. பாருங்கள், சூப்பராக ரொம்ப இலசு. இப்போ தான் பறிச்சேன். அப்படியே ஊருக்கு எடுத்துன்னு போகிறோம். எடுத்துன்னு போயிட்டு சூப்பரான ஒரு கடையில் பொரியல் ஏதாச்சும் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இது வந்து ஒரு சூப்பர் ரெசிபி செஞ்சிடலாம். ரொம்ப கீரை வந்து ரொம்ப இலசு, ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ இலசு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? மணத்தக்காளி கீரை சூப்பராக இருக்குது. வீட்டு பக்கத்தில் வந்து பறிச்சோம். அப்படியே எடுத்துகிட்டு ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். ஓகேங்களா?
அனைவருக்கும் வணக்கம். ஒரு மணத்தக்காளி கீரை தான் கடைய போகிறோம். துவரம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகாய், அடுத்து தக்காளி, இதை மட்டும் 2 விசில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரை சேர்க்க போகிறோம். நீங்கள் வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு, வயிறு பிரச்சனை இருந்தால் அந்த பச்சை மிளகாய் வந்து சேர்க்காம சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. வயிறு எரிச்சல் சரியாகும், பிரச்சனைகள் அப்படி பல நன்மைகள் இருக்குது இதில். இதை ஃபஸ்ட்டில் வேக வச்சு துவரம்பருப்பு, பூண்டு, பச்சை மிளகா உடச்சி, உப்பு, தக்காளி இதையும் போட்டு அப்படியே 2 விசில் நல்லா வேக வச்சிடலாம். தண்ணி தேவையான தண்ணி ஊற்றிட்டு, தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றி வச்சுங்க. இப்போ குக்கரை மூடி மூடிட்டு க்ளீனாக 2 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். தக்காளி வந்து நாங்கள் பெஸ்ட்டு வந்தோம். நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து பக்கத்தில் வந்து அது இருந்தது. பெஸ்ட்டு வந்தோம். நம்ம இலசு அருமையாக இருக்குது. கீரை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. நேற்று பெஸ்ட்டு வந்தோம். அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். எவ்வளோ தலை தலை அருமையாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த கீரை எல்லாத்தையுமே வந்து க்ளீனாக தலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். அப்படியே பூவும் பிஞ்சுமா சூப்பராக அருமையான தலை தலை சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். கீரை அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குங்க. இப்போ இதை ஆஞ்சிடலாம். இதை இப்போ இந்த கீரையை வந்து இலையை மட்டும் கிள்ளி எடுத்துடலாம். இந்த முனையில் வந்து குருத்தெல்லாம் போடலாங்க. எல்லாம் க்ளீனாக மசிச்சிடும் பாருங்கள். நல்லா கட் பண்ணி எடுத்துடலாம். அதுவும் துளுர்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சேர்த்து எடுத்துங்க, க்ளீனாக மசிச்சிடும், நல்லாயிருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு, வயிறில் புண்ணு அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த கீரை அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றுல புண்ணெல்லாம் ஆகிடும். வயிறு எரிச்சல், வயிறு கடுப்பு அதெல்லாம் சரியாகும். இந்த கீரையில் வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்குங்க. அதனால் அந்த கீரை வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பிடலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எவ்வளோ இந்த கீரை அடிக்கடி சாப்பிட்றீங்களோ அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லது. பல நன்மைகள் தரக்கூடியதான் அந்த கீரை. ஓகேங்களா? நல்லா க்ளீனாக பிரிச்சிடலாம். இப்போது
அப்புறம் கீரை வந்து 5 முறை நல்லா கழுவணும். தண்ணியை சூப்பராக கழுவிடலாங்க. கழுவிட்டு செய்யலாம். 5 முறை கழுவ வேண்டியது இருக்கும். பானையில் நல்லா அது அடுத்து போட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கரில் நல்லா 3 விசில் விட்டு வேக வச்சாச்சு. இப்போ மண் பானைக்கு மாற்றிக்கலாம். இந்த பருப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்லேயே வந்து இந்த மண் பானையில் போட்டு வேக வைக்கலாம். டைம் இல்லை, வேலை இருக்குது. அதனால் குக்கரில் 3 விசில் வேக வச்சு பருப்பு வேக வச்சு இதில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இந்த கீரை மாதிரி இதில் போட போகிறோம். கீரை வந்து இந்த பருப்பு கூட போட்டு வேக வைக்கலாம். 2 விசில் 3 விசில் வேக வைக்கும்போது நம்ம வந்து இந்த சாம்பார் வந்து இந்த கீரை வந்து கொஞ்சம் கலர் மாறிடுது. அதனால் ஸோ போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துகிட்டா கொஞ்சம் பச்சை கலர் நமக்கு கரெக்டாக வருன்றதுக்காக அப்படி வேக வச்சிட்ருக்கோம். இப்போ இந்த கீரை வந்து இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? மணத்தக்காளி கீரை இப்போ நல்லா வேக வச்சிடலாம் இப்போது. ஓகேங்களா? ஃபுல்லாக இருந்தது. சும்மா 2 கொதிக்க வந்து க்ளீனாக கீரை வெந்து உள்ளே போயிடுச்சு. சும்மா 2 நிமிஷம் வெந்தால் போதுங்க, அதிகம் வேகணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இது ஃபுல்லாக இருந்து போடும்போது இப்போ வெந்த உடனே ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஓகேங்களா? பாருங்கள், அப்படியே வெந்துட்டு வருது. ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வடிகட்டு சூப்பராக வந்து கடைஞ்சிடலாம். ஓகேங்களா?
வெந்தது போதுங்க, வெந்திருக்கு. இப்படி எந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக வேகும்போது என்ன பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் வந்து மாறாமல் அந்த கீரை குழம்பு சூப்பராக கலரில் வரும். அதனால கொஞ்சம் கம்மியாக வேக வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ நம்ம வடிகட்டி க்ளீனாக வந்து கடைஞ்சிடலாம்.
அந்த பருப்பு வடிகட்டியாச்சு, க்ளீனாக கடைஞ்சிடலாம். இப்போது பாருங்க, பருப்பு சூப்பராக கடைஞ்சாச்சுங்க. நைஸாக வந்துச்சு பருப்பு, நல்லா ரஃப் டைப்பில் சூப்பராக அருமையாக வந்துருச்சு. ஓகேங்களா? நம்ம கலர் வந்து பச்சை கலர் சும்மா அருமையாக வந்துச்சு. அப்படியே தாளிச்சிடலாம். இப்போது
எண்ணெய் வச்சுட்டுங்க, எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு அளவு போட்டுடலாம் கீரை தாளிக்கிறதுக்கு. பொரிஞ்சிச்சுங்க, வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகணும். நீங்கள் அந்த கீரை குழம்புக்கு எப்பயுமே வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா தான். இப்போ சின்ன வெங்காயம் இருக்குது, உரிக்க டைம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிங்க, நல்லா ஃப்ரை ஆகும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அந்த கொத்தமல்லி போட்டிருக்கோம், அதே போல் நல்லா வதக்கிட்டு அப்படியே கீரையில் இதை போட்டுடலாம். ஓகேங்களா?
இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா கேஸ் மேலே வச்சிட்டோம். தாளிச்சதுங்களா, தாளிச்சதில் போட்டுடலாம். தாளிச்சதில் போட்டு நல்லா ஒரு கலக்கிங்க. கீழே கேஸ் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. இப்போ நான் கட்டியாக செய்திருக்கேன். நீங்கள் இன்னும் தண்ணி தேவைப்படும், ரைஸ் போட்டு சாப்பிட்ற மாதிரியோ இல்லை அதிகமாக வேணும், அதிகமாக வீட்டில் ஆள் இருக்காங்க இருக்கும்போது என்ன பண்ணுங்க, இந்த பருப்பு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கோம், அது கொஞ்சமாக ஊற்றிடலாம். ஓகேங்களா? அப்புறம் தாளிச்செல்லாம் போட்டாச்சுங்க. உப்பு மட்டும் லைட்டாக கம்மி இருந்து உப்பு கூட போட்டாச்சு. இந்த கலர் வந்து பாருங்க, பச்சை கலர் அருமையாக சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் வந்து பாருங்கள், உப்பு காரம் புளி. நம்ம வந்து புளி சேர்க்கலைங்க, நீ புளி தேவைப்பட்டால் சேர்த்துங்க. நான் தக்காளி கொஞ்சம் அதிகமாக போட்டதால் புளி சேர்க்கல. நீங்கள் புளி தேவைப்பட்டாலும் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க, நல்லா கட்டியாக சூப்பராக செய்யுது. இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஆரோக்கியமான கீரை இது. இந்த கீரையில் பல நன்மைகள் இருக்குது. அந்த நன்மை என்னன்ற இந்த வீடியோ லாஸ்ட்டில் சேர்க்குறேன், நீங்கள் பார்த்து படித்து கொடுத்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே இறக்கிடலாம். இறக்கிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். இவ்வளோ தாங்க. அப்படியே ஒரு கலக்கிட்டு அப்படியே சூப்பராக இறக்கி வச்சிடலாம். ஓகேங்களா? டேஸ்ட்னு ஒரு முறை பார்த்துக்குவோம். மணத்தக்காளி கீரை சூப்பராக அருமையான டேஸ்ட் செஞ்சுங்க. அதாவது வயிறில் புண்ணு உள்ளவங்க, கடுப்பு உள்ளவங்க, வயிறு எரிச்சல் உள்ளவங்க பச்சை மிளகா போட்டு கிடையாதுங்க. பச்சை மிளகா போட்டு காரெல்லாம் போட்டு கரைஞ்சி சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றில் புண்ணெல்லாம் ஆறிடும். வயிற்று கடுப்பு, வயிறு எரிச்சல், உடம்புக்கே அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நன்மை தரக்கூடியதான் அந்த கீரை. ஓகேங்களா? ஓகே காய்ஸ், அப்படியே இறக்கிடலாம். இப்போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். இதே போல் கீரை கிடைச்சா இதே போல் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். Okay guys.
மணத்தக்காளி கீரை பச்சை பசேன்னு சூப்பராக அருமையாக கடையில் பண்ணியிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில். நீங்களும் மணத்தக்காளி கீரை இருந்தால் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குன்றது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
Received. Day.
ஓகே காய்ஸ், அருமையான டேஸ்ட்டில் சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்திருக்கோம். ஓகே.